விஜயோடும் பயணித்த பிடி செல்வகுமார் சொல்றார்.
அவர்
இருமா, ஆமா, நீங்க ஆங்கர் வேலை மட்டும் பாருங்க, சரியா? நீங்க பிரச்சார செயலாளராக மாறிடாதீங்க. இல்லைம்மா, உங்க வேலை என்ன அதை மட்டும் கேள்வி மட்டும் கேளுங்க, பதில் நான் தான். இல்லை நீங்க பதில் சொல்ல கேள்வி கேட்கணுமா?
யார் அடுத்த இடத்த பிடிக்க போறா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருந்தது. அதை வந்து விஜயே போன படத்துல சிவகார்த்திகேயன் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க.
சார் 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 ஒரு நிமிஷம். துப்பாக்கியை பிடிங்க சிவா.
ஒண்ணு வந்து சிவகார்த்திகேயன் நடிப்புல வெளிவரக்கூடிய பராசக்தி.
சேனை ஒன்று தேவை.
இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஜயோடைய நடிப்புல பொங்கலை முன்னிட்டு ஒன்பதாம் தேதியே வந்து ரிலீஸ் ஆக போகிற ஜனநாயகன்.
திரும்பி போற ஐடியாவே இல்லை.
இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் ரெட் ஜெயண்ட் அப்படின்ற காரணத்துக்காக இது ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க, இது பாட் மூலியமா ஸ்கேம் பண்ணி வியூஸை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்து அடிப்படுது. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
நான் ரெண்டு ட்ரெய்லருமே பார்த்தேன். பராசக்தியினுடைய கதை என்னன்னா, இந்தி போராட்டம், மாணவர்கள் மாணவர்கள் நடத்திய போராட்டம். மாணவர்கள் மாணவர்கள் போராட்டத்தின் மூலம்தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த அண்ணாதுரை கருணாநிதி கும்பல் மாணவர்கள் போராட்டத்துக்கே வரக்கூடாதுன்னு ஒரு ஜியோவை போட்டாங்க. விஜய் ஜனநாயகன் படத்துல அது போன்ற தத்துவார்த்த போராட்டமே இல்லை. திமுகவை எதிர்ப்பதினால் விஜய் நிற்கிறார், வேற எந்த ரோலும் இல்லை.
இதுக்கு முன்னாடி வந்து சிவகார்த்திகேயன் படம் வந்து இந்த அளவுக்கு வியூஸ் போனது கிடையாது. ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா திரைப்படத்தினுடைய கிங் ஆஃப் பாக்ஸ் ஆஃபீஸ் சொல்லக்கூடியவர் வந்துட்டு விஜய் தான்.
இந்த ஸ்டாண்டை சிவகார்த்திகேயனும் பண்றான், ரஜினிகாந்தும் பண்றான், அஜித்தும் பண்றான். இருபத்தஞ்சுல ஒரு படத்துல இவனுக்கு சம்பளமே அவ்வளோ பணம் இருக்காது. தியேட்டர் ஹவுஸ்ஃபுல், ஹவுஸும் இல்லை புல்லும் இல்லை, குவார்டர் தான். என்ன நடக்கும்? டிக்கெட்டை வாங்கி கிழிச்சு போட்டுருவானுங்க. இந்த திரைப்பட தொழிலாளர்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு கூட ஒரு இலவச மருத்துவமனை இல்லாத கழிச்சடை பயலுக்கு இவனுங்க. பாலின கவர்ச்சிகளை அரசியலாக்குகிற, சதை கவர்ச்சியை ஓட்டாக்குகிற மலிவான அரசியல் இப்ப சிவகார்த்திகேயனும் சரி விஜயும் சரி ரெண்டு பேரும் கையில் எடுத்திருக்கானுங்க. திரைப்படத்துறையில கொண்டு போய் பெண்களுடைய இடையில கேமரா வச்சுட்டு படுத்துருவான், டைரக்ட் கேமராமேனும் படுத்துருவான். இந்த அசிங்கங்கள் பூரா. உதயநிதி ஒரு பெரிய தலைவர், அடுத்து விஜய், ஒரு ரெண்டு பேருக்கு தான் போட்டி. என்னடான்னு கேட்டால் சிவகார்த்திகேயன் பொண்டா சிவகார்த்திகேயன் இமான் பொண்டாடி தள்ளிட்டு போயிட்டாங்கிறான். இதான் பிரச்சனை.
சிவகார்த்திகேயனும் அடுத்த அரசியலுக்கு வரத்துக்கு தயாரா இருக்கிறாரு.
தயார். அவன் எவன் அடுத்த பொண்டாடி தள்ளிட்டு போறானோ அதான்டா எங்களுக்கு தகுதி.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவில் யார் அடுத்த இடத்த பிடிக்க போறா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருந்தது. அதை வந்து விஜயே போன படத்துல சிவகார்த்திகேயன் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணார் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த பொங்கலுக்கு வந்து மோதுறாங்க. ஒன்று வந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவரக்கூடிய பராசக்தி, அண்ட் இந்த திரைப்படம் வந்து பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றவங்க ரெட் ஜெயண்ட் டான் பிக்சர்ஸ். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய நடிப்புல பொங்கலை முன்னிட்டு ஒன்பதாம் தேதியே வந்து ரிலீஸ் ஆக போகிற ஜனநாயகன். அண்ட் இந்த படம் கேவிஎன் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு அவங்க தமிழ்ல இப்பதான் முதல் முறையா அறிமுகமாயிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய இந்த ட்ரைலர் ஒரு நாள் ஒரு நாள் தள்ளி தள்ளி வந்தது. ஃபர்ஸ்ட் விஜய் இது வந்தது, அது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது மில்லியன் வியூஸ் வந்து போய் ட்ரெண்டிங்ல இருக்குது இந்தியா நம்பர் ஒன்ல. அண்ட் அதுவே வந்து பராசக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் ரிலீஸ் ஆகிருக்குது, அதுவே நாற்பத்தி ஒன்று மில்லியன் வந்து இருக்குது. ஸோ சிவகார்த்திகேயன் தான் அடுத்த இடத்த பிடிப்பார் அப்படின்னும் போது இப்போ சிவகார்த்திகேயன் முந்தி போறாரு அப்படின்ற மாதிரியும் பேச்சுக்கள் வந்து அடிப்படுது. ஆனால் விஜய் வந்து ஒரு அரசியல்வாதியா நம்ம ஒன்று எப்படி வேணா விமர்சிக்கலாம். ஆனால் ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு விஜயை வந்து அவரோட ஈக்குவலாக சொல்லக்கூடிய அஜித் படமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஈவன் தலைவர் அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடிய ரஜினி அவங்களதே வந்து கூட வரும்போது பார்த்தீங்கன்னா விஜயோடைய வியூஸ் அதிகமாக போகும், அவரது ட்ரெண்டிங் அதிகமாக இருக்கும். இது மேபி இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் ரெட் ஜெயண்ட் அப்படின்ற காரணத்துக்காக இது ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க, இது பாட் மூலயமா ஸ்கேம் பண்ணி வியூஸை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்து அடிப்படுது. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது நான் ரெண்டு ட்ரெய்லருமே பார்த்தேன்.
ம்
நீங்கள் இந்த இளைஞர்கள், அந்த டூ கே கிட்ஸ், இவர்கள் பராசக்தியினுடைய கதை என்னன்னா இந்தி போராட்டம், மாணவர்கள் மாணவர்கள் நடத்திய போராட்டம்.
ஆமா
அது திமுக அறுவடை செய்தது. திமுக நடத்திய போராட்டம் அல்ல. இன்றைக்கு இருக்கக்கூடிய வைகோபாலசாமி, நேற்று மறைந்த எல் கணேசன், துரைமுருகன், வை இப்படி பல பேர் நீங்கள் அறுபத்தி ஐந்தில் ஏறக்குறைய அறுபத்தஞ்சி முப்பத்தஞ்சு நாற்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு இந்தி போராட்ட மாணவர்கள், இந்த இந்தி போராட்ட மாணவர்களுடைய வரலாறை இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸு பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறான். ஒரு ஒரு செய்தி ட்ரெண்டு ஆச்சுன்னா நீ நேராக கூ கூகுளை தட்டி பார்க்குறான். யார் அந்த அம்பேத்கர், யார் அந்த பெரியார், யார் அந்த பிரபாகரன்னு. இப்போ இந்த டூ கே கிட்ஸுக்கு அறுபது வருடங்களுக்கு முன்பு நடந்த வரலாறை அப்போ அவனுக்கு மரபணுலேயே அது இருக்குது. அதை இந்த திராவிட இயக்கம் ஆசிட்டை ஊற்றி அழிச்சிட்டான்.
மாணவர் மாணவர்கள் போராட்டத்தின் மூலம்தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த அண்ணாதுரை கருணாநிதி கும்பல் மாணவர்கள் போராட்டத்துக்கே வரக்கூடாதுன்னு ஒரு ஜியோவை போட்டாங்க. நீங்கள் அதை முத்துக்குமாருடைய மரண சாசனத்தில் இருக்கு. முத்துக்குமார் யாருன்னு கேட்டால் ஏதாவது சினிமாக்காரர் உடனே தெரியும், திரிஷாவையும் விஜயும் தெரியும். முத்துக்குமார் யாருன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தன்னுடைய உடலை தேக்குமர தேகத்தை தீயிலிட்டு கொண்டு மத்திய அரசாங்கம் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகம், இப்படி மத்திய அரசாங்க அலுவலகம் இருக்கிற அந்த வளாகத்துக்குள்ள தன்னுடைய உடலை தீயை வச்சு எரிச்சுக்கிட்டு அவன் சொன்னான், என்னுடைய உடலை தமிழ்நாடு முழுக்க ஈழ போராட்டத்தை கொழுந்து விட்டு எரிய வைங்கன்னு சொல்லிட்டு செத்து போயிட்டான். அந்த இளைஞன் அவன் என்ன சொல்றான், மாணவர் போராட்டத்தின் மூலம் ஆட்சிக்கு வந்த திமுக மாணவர்கள் போராடக்கூடாது என்று மாணவர் போராட்டத்தை காயடித்த திமுக அரசுன்னு பதிவு பண்ணியிருக்கான். இதுதான். அப்போ இந்த இளைஞர்கள் என்ன பண்றான், இந்த பராசக்தியில போராட்ட களம் என்பது தமிழர்களுக்கான போராட்ட களம்னு அவர் அவன் பார்க்குறான். விஜய் ஜனநாயகன் படத்துல அது போன்ற தத்துவார்த்த போராட்டமே இல்லை. அந்த ட்ரைலரை நீங்கள் மொத்த பாடியே முப்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கும் விஜய்க்கு, முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே பாடியே இல்லை. இந்த நபர் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை ஒரு ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்டத்தை செயற்கையாக அடித்தா மூணு பேர் விழுகிற மாதிரி இதெல்லாமே இப்போ எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிது.
சரி,
இப்போ விஜயுடைய படம் ஒரு பிரம்மாண்டம். நீங்கள் திமுகவை எதிர்ப்பதினால் விஜய் நிற்கிறார், வேற எந்த ரோல் இல்லை.
இல்ல நீங்க சொல்ல மாதிரி அரசியல் களத்துல விஜய் வந்து ஒரு கத்துக்குட்டி, அவர் இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வராரு.
ம்
அவர் மேல இருக்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் நிறையவே இருக்குது.
ம்
ஏன்னா அவர் வந்து ஓப்பனா எனக்கும் திமுகவுக்கும் தான் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயம், அதெல்லாம் ஓகே.
ம்
ஆனா ஒரு சில
தப்பு இல்லை, அது சரி, அதுதான் அவருடைய அடையாளமே.
இல்ல அப்படி சொல்லும் போது அந்த இடத்துல இது பண்றது ஓகே. ஆனா இது எல்லாத்துக்குமே வந்து பழிவாங்கும் முயற்சியா அவருடைய படத்தை வந்து முடக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக திமுகவுடைய கம்பெனியா சொல்லக்கூடிய ரெட் ஜெயிண்ட் டான் பிக்சர்ஸும் ஸ்கிரீன்ஸும் கம்மியா தராங்க. அதே போல படத்தினுடைய இந்த ட்ரைலரு, இந்த பாடல்கள், இதனுடைய வியூஸை வச்சுதான் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்றத வெளிப்படையா இப்ப சோசியல் மீடியால சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதையும் வந்துட்டு இவங்க ஒரு ஸ்கேம் மூலியமா, அந்த பாட் மூலியமா தான் வந்து வியூஸ் அதிகப்படுத்தி இதை வந்து பண்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், இதுக்கு முன்னாடி வந்து சிவகார்த்திகேயன் படம் வந்து இந்த அளவுக்கு வியூஸ் போனது கிடையாது. ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா திரைப்படத்தினுடைய கிங் ஆஃப் பாக்ஸ் ஆஃபீஸ் சொல்லக்கூடியவர் வந்துட்டு விஜய் தான். அது யார் கூட என்ன மாதிரியான படமா வந்தாலும் அவர் கலெக்ஷன் வாங்குறதா இருக்கட்டும், சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் இருக்கட்டும், எல்லாமே கொண்டு வரும். இவ்வளவு தூரம் வியூஸ் போயிருந்தாலும் சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி அவங்களது ட்ரெண்டிங்ல வரவே இல்லை. ஆனா இவங்களது ஜனநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல வந்தது, ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல வந்தது. இது ட்ரெண்டிங் நம்பர் டூலேயே தான் வந்து, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இருந்தது. ஸோ இதுலேயே வந்து நம்மளால வித்தியாசம் பார்க்க முடியாதா அப்படின்ற மாதிரியும் சோஷியல் மீடியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஏதோ ஒரு விதத்துல இதுலயும் ஒரு அரசியல் பண்றாங்க திமுக அப்படின்ட்டு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அம்மா, இருபத்தைந்து ஆண்டு காலம் விஜயோடு பயணித்த பிடி செல்வகுமார் சொல்கிறாரு, நானே எல்லா டிக்கெட்டையும் வாங்கி கிழிச்சு வீசிடுவேன். விஜய் படம் ஒரு ஆள் உட்காந்துருக்க மாட்டான், ஆப்ரேட்டர் முதலாளி தான் உட்காந்துருப்பான். எங்கே தியேட்டருக்குள்ளே அத்தனை டிக்கெட் நானே வாங்கி கிழிச்சு வீசிடுவேன். தெருவில் போகிறவன பூரா எப்பா படம் பார்க்கவா படம் பார்க்கவா உனக்கு செலவுக்கு பணம் தரேன் நானே கூப்பிடுவேன். யார் சொல்கிறான்? இருபத்தைந்து ஆண்டு காலம் விஜயோடு பயணித்த பிடி செல்வகுமார் சொல்கிறார்.
அவர்
இருமா, ஆமாம், நீங்கள் ஆங்கர் வேலை மட்டும் பாருங்கள், சரியா? நீங்கள் பிரச்சார செயலாளராக மாறிடாதீங்க. இல்லைம்மா, உங்கள் வேலை என்ன அதை மட்டும் கேள்வி மட்டும் கேளுங்க, பதில் நான் தான். இல்லை நீங்கள் பதில் சொல்ல கேள்வி கேட்கட்டுமா? மாற்றிக்கலாமா? அப்போது இந்த ஸ்டாண்டை சிவகார்த்திகேயனும் பண்ணுறான், ரஜினிகாந்தும் பண்ணுறான், அஜித்தும் பண்ணுறான். இருபத்தஞ்சில் ஒரு படத்துல இவனுக்கு சம்பளமே அவ்வளோ பணம் இருக்காது. இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ரசிகர் மன்ற தலைவர்களை விட்டு இந்த தமிழனை ஏமா மிளகாய் அரைக்கிற பையன் இந்த தமிழன் பூரா. அப்போ தியேட்டர் டிக்கெட்டை பூரா வாங்கி தெருவில் போகிறவனை பூரா சினிமா தியேட்டரில் உட்கார வைக்கிறது. ஆனால் ப்ரொடியூசர் என்ன நினைப்பான், தமிழ்நாடு முழுக்க அவன் ரிப்போர்ட்டை பார்ப்பான், என்ன ஆகும்? தியேட்டர் ஹவுஸ்ஃபுல், ஹவுஸும் இல்லை புல்லும் இல்லை, குவார்டர் தான். என்ன நடக்கும்? டிக்கெட்டை வாங்கி கிழிச்சு போட்டுருவானுங்க. இதுதான் இந்த திரைப்படத்துறை சார்ந்து இருக்கு. எந்த பயலும் ரஜினி ஆகட்டும், கமலாகட்டும், அவங்க ஆத்தாளாகட்டும், எவனாகட்டுமே, உதயநிதி ஆகட்டும், எவனா இருக்கட்டுமே, அவன் அவன் அவனுடைய திரைப்பட தொழிலாளர் குடும்பத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது ஒரு இலவச ஆஸ்பத்திரி வச்சிருக்கானா? ஆ, இன்கம் டேக்ஸ் போய் திரிஷா வீட்டில் ரெய்டு பண்ணுறான், ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு வைர நெக்லஸ் இருக்குது. ஆ, ஏது ஏது எனக்கு அதெல்லாம் தெரியாதியா, விஜய் வாங்கி கொடுத்து அங்கே போய் கேளு. இன்கம் டேக்ஸுக்கு யார் சொன்னது? திரிஷா சொன்னது. இந்த அருண்ராஜ் தான் ஐஆர்எஸ் அதிகாரி, இந்தியோ ரெவன்யூ சர்வீஸ் அதிகாரி. அவர் கையை காலை பிடிச்சி ஏப்பா அந்த கேஸ் ஒன்றும் இல்லாமல் பண்ணுங்க. இதுதான். அப்போது ஒரு கோடி ரூபாய்க்கு ஐம்பது வயசாச்சு. எனக்கு தெரிஞ்ச பத்து வருஷமாக ஐம்பது வயசே சொல்லிட்டு இருக்கானுங்க திரிஷாவுக்கு. ஏன்டா எப் எப்படா அவளுக்கு ஐம்பது வயசாச்சு? பத்து வருஷமாகவே ஐம்பது வயசா. இப்படி தான் அப்போ இந்த இந்த நடிகை கதை. அப்போது இவர்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும் பராசக்தி தான் கதை, ஜனநாயகன் இதுதான் கதை. ஆக மொத்தம் கோடம்பாக்க களிசடைகளுடைய கதையே இதுதான். இவ இவர்களை பொறுத்தவரை சொந்த திரைப்பட தொழிலாளர்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு கூட ஒரு இலவச மருத்துவமனை இல்லாத களிசடை பயலுக்கு இவனுங்க. இப்போ மனிதாபிமானம் மருந்துக்கு கூட இல்லாத பயிலுவான். இவர்களை தூக்கி கொண்டாடுகிற இந்த சமூகத்தை நினைத்து வேதனைப்படுவதை தவிர, கண்ணீர் சிந்துவதை தவிர, ரத்தம் கசிவதை விட வேறு வழியே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இவன் பெருசா அவன் பெருசா, இவன் ஒரு விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலி பிடிக்கணும்னு கள்ள லாட்ரி பணத்தை பூரா வச்சிருக்கிற ஆதவர்ஜுனா பக்கத்தில், இந்த பக்கம் எல்லா பக்கம் அடித்து துரத்தி போக இடம் இல்லாமல் கடைசியாக காரி துப்பி அதெல்லாம் தொடச்சிக்கிட்டு வந்து சேர்ந்த நாஞ்சில் சம்பத்து ஒரு பக்கம். இது இதாம கட்சி. அப்போ இது அடுத்து ஒரு ஆளை பார்த்தா நீங்கள் ஐஆர்எஸ் அதை விட கொள்ளையடிக்கிற இதில் வாய்ப்பு இருக்குன்னு அருண்ராஜ் ஒரு பக்கம், அதிமுக, அப்புறம் பாஜக, அப்புறம் முஸ்லீம் லீக்கில் போய் சேர்ந்துருக்கலாம். அங்கே வேறு இருந்தால் தான் கட் பண்ணால் தான் சேர்த்துவான். அதனால் அங்கே வந்து சேர்ந்த நிர்மல் குமார், இப்படி எல்லா இடத்துலையும் விரட்டப்பட்டு விரட்டப்பட்டு தி திமுகவில் பத்தாண்டு காலம் ஐடியாலஜிஸ்ட் யார்? ஆதவ் அர்ஜுனா. அங்கே ஒன்றுமே பப்பு வேகலை. எதுக்கு திமுகவுக்குரிய அப்பாவி தொண்டர்கள், தலித்துக்கள், ஒடுக்கப்பட்ட சமூகம் மேலே கொண்டு வர்றதுக்கா ஆதவ அர்ஜுனா போய் சபரீசங்கிட்டு இருந்தாரு? இப்படியாவது கொள்ளையடிக்க வேண்டும், கள்ள லாட்டரியை கொண்டு வந்த கொண்டு வரணும், உழைச்சி வேலைக்கு போகிறவன் சுரண்டி ஒரு ஒரு நம்பர் லாட்டரி சுரண்டி அவன் தாலி அறுக்கணும். இந்த மாதிரி கள்ள லாட்ரி நபர்களோடைய தலைவர் தான் இந்த விஜய். ம மலேசியா போனார், அவன் ஒரு பெரிய மாஃபியா. ஆ ஆட்டோட கூட போக முடியல, அவன் நடந்து போயிட்டு இருக்கிறான். சார்ட்டர் ஃப்ளைட் அஞ்சு கோடி ரூபாய்க்கு கோடம்பாக்க கடிஷனது சிம்பு நாக்கடை திறக்கிறதுக்கு ஒரு சார்ட்டர் ஃப்ளைட்டு இவனுக்கு ஒரு இப்படி ஆக மொத்தம் பாலின கவர்ச்சிகளை அரசியலாக்குகிற, சதை கவர்ச்சியை ஓட்டாக்குகிற மலிவான அரசியல். இப்போ சிவகார்த்திகேயனும் சரி விஜயும் சரி ரெண்டு பேரும் கையில் எடுத்திருக்கானுங்க. இந்த நாட்டினுடைய நிலைமையை நினச்சி பார்த்தா எம்ஜிஆரையே நம்மளால் ஜீர்ணிக்க முடியல, அண்ணாதுரையவே ஜீர்ணிக்க முடியல. ஏன் பெரியாரை காலி செய்து காமராஜரை காலி செஞ்சு எம்ஜிஆருடைய பாவத்தை எம்ஜிஆரே கழுவினார். ஈழத்துக்கு தூக்கி தூக்கி கொடுத்தார், கோடி கோடியாக கொடுத்தார். அப்பாவி மக்களை ஏமாற்றவே இல்லை எம்ஜிஆர் கடைசி வரைக்கும். ரேஷன் கடையில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து மரணம் அடைகிற எண்பத்தி ஏழு வரைக்கும் எந்த பொருளும் விலை கூடவே இல்லை, ரேஷன் போடலை. ஏன்? ஒரு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர் போய் சொல்கிறார், எனக்கு பேர் மறந்து போச்சு. ஆமாம் ஐயா, கிராமங்களெல்லாம் நியாய விலை கடை இல்லை, திறக்கணுங்கிறார். யோ, நாங்கள் அசம்பிளியில் பட்ஜெட்டு அப்படிலாம் டைப் பண்ணியாச்சியா, உமாநாத் நினைக்கிறேன் சோப்புலேயே வச்சுருந்தாராம், டைப் படித்து அந்த பிட்டை அது ஒட்டி படிக்க சொன்னாராம் சட்டசபையில். அதை சட்டமாக்கி கிராமங்கள்லாம் நியாய விலைக்கடையில் அரிசி உப்பு புளி பாமாயில் கொடுத்தார் எம்ஜிஆர். அவர் செய்த பாவம், அண்ணாவை முதலமைச்சராக்கியதனுடைய பாவம். திரைப்படத்துறையில் கொண்டு போய் பெண்களுடைய இடையில கேமரா வச்சுட்டு படுத்துருவான் டைரக்டர், கேமராமேனும் படுத்துருவான். இந்த அசிங்கங்கள் பூரா உதயநிதி ஒரு பெரிய தலைவர், அடுத்து விஜய், ஒரு ரெண்டு பேருக்கு தான் போட்டி. என்னையா தெரியும் ரெண்டு பேருக்கு என்ன தெரியும்? ஆ ஒரு ஆந்திராவுடைய அடர்ந்த காடுல நக்சல்பாரி போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி துப்பாக்கி குண்டு பல விழுப்பு விழுப்புண்களை பட்டவர் ஒருத்தர் விஜய். இந்த பக்கம் ஒருத்தர் உதயநிதி போய் வவுனியா காட்டில் போராடி குழந்தை பள்ளிக்கூட குழந்தை பள்ளிக்கூடம் இருக்குமா, பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே பதுங்கு குழி இருக்கும். அப்படி ஒரு தலைமுறை வாழ்ந்த இனம் இங்கே எவனா திரும்பி பார்த்துருப்பானா? ஏ இந்த உதயநிதியும் சிவகார்த்திகேயனும் இவர் பராசக்தி, இவர் ஜனநாயகன். ஜனநாயகம் இங்கே தான் மொத்தமாக இருக்குது, இங்கே பராசக்தி மொத்தமாக இருக்குது. ஆக இந்த கழிசடைகளை தமிழக இளைஞர்கள் ஓட ஓட விரட்டணும். இந்த இரண்டு கழிசடைகளுடைய அரசியலை தூக்கி போட்டுட்டு அம்பேத்கரை போய் தேடுங்கடா. ஆ ரெட்டமலை சீனிவாசனை போய் தேடு, பெரியாரை தேடு, காமராஜை தேடு, கக்கனை தேடு. இதை பராசக்தியில் அந்த போ இந்தி போராட்டம் எதிர்ப்பு அரசியலை இளைஞர்களுக்கு தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே ஒன்றுமே இல்லை, ஜனநாயகம்ல ஒன்றுமே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய கருத்து இதுதான். சொல்லுங்கம்மா.
இல்ல, இப்ப நீங்க சொல்லும் போது நான் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் சினிமா துறையில எல்லா பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடியவங்களும் பண்ணக்கூடியதா தானே இருக்குது. நீங்க விஜயை மட்டும் சொல்ற மாதிரி இருக்குதேன்னு தான் சொல்றதுக்கு வந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்து மூலயமா வந்து விஜயோட இடத்த சிவகார்த்திகேயன் பிடிச்சிட்டார் மட்டும் இல்லாம விஜய் சினிமாவிலேயே ஒண்ணுமே இல்லை, அதனாலதான் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்ற ஒரு பிம்பத்தையும் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ரெஜைன் நிறுவனம் மூலியமா பராசக்தியை வந்து பொங்கலுக்கு வந்து போட்டியா இறக்கி இருக்கிறாங்கன்ற ஒரு பேச்சும் இருக்குது. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைம்மா, இது இது அதிகாரத்திற்கான சண்டை. இங்கே பல லட்சம் கோடி இருக்குது உதயநிதி உதயநிதி அண்ட் கம்பெனிகிட்ட. அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி தான் திமுக. இந்த விஜய் என்ன நினைக்கிறாரு, நாமும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக மாறணும். இரநூறு கோடியெல்லாம் பத்தாதியா, நம்ம ஒரு ரெண்டு லட்சம் கோடி திருடணும், ரெண்டு லட்சம் கோடி திருடணும். அதை தாண்டி பைசாவுக்கு கூட மனிதாபிமானம் இல்லையே. மனிதாபிமானம் நீங்கள் உள்ள ஒரு நபராக இருந்தால் நீங்கள் இப்போ கத்தி படம், கத்தி படத்தில் என்ன கதை? கொக்கோ கோலா கம்பெனிக்காரன் விவசாயிகள் தண்ணீரை பூரா திருடிக்கிறாங்கிறது தான் கதை.
விவசாயி
அந்த படம் முடிச்சிட்டு வந்தோடனே ஒரிஜினல் கொக்கோ கோலா அஞ்சு கோடி ரூபா வாங்கிட்டு எல்லாம் கொக்கோ கோலா குடிங்கிறார். அப்போ உனக்கு என்னையா அடிப்படை அறிவு இருக்கும்? அடிப்படை அறிவு இந்த மக்களை பற்றி, விவசாயிகளை பற்றி, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டவரை பற்றி என்ன இருக்கும்? பிடி செல்வகுமார் கூட்டிகிட்டு போய் இறந்து போன, நீட்டில் இறந்து போன அந்த சகோதரி பேர் என்ன?
அனிதா.
அனிதா வீட்டுக்கு போனால் அப்படியே பென்ஸ் கார், ஒரு ரெண்டு கோடி ரூபா கார், அப்படியே காற்றெல்லாம் பிடுங்கி விட்டு அப்படியே அமுந்து பற அப்படியே மிதந்து போகும். நீங்கள் அப்போ அப்படியே ஏன்னா டவுன் பஸ் ஏறி போனாரா, இல்லை ஏதாவது மெட்டாட்டர் வேனில் போனாரா? அப்படியே ஏசி, டபுள் ஏசி. இது எதுக்கு அனிதா போய் பார்ப்பதற்கு? நீங்கள் கார்கில் யுத்தம் நடந்தது அப்போது கருணாநிதி பொண்டாட்டி தயாளமாக பத்தாயிரம் ரூபா நிதி கொடுத்தது. அரசு விளம்பரம் எவ்வளோ தெரியுமா? இருபது லட்சம் ரூபா. யாருடைய பணம்? நம்ம மக்கள் வரி பணம். கருணாநிதி பொண்டாட்டிங்கிற தகுதியை தவிர தயாளமாக வேற எந்த தகுதியும் கிடையாது. எவ்வளோ நிதி?
பத்தாயிரம்
பத்தாயிரம் ரூபா நிதி. அரசு விளம்பரம் எவ்வளவு?
இருபது லட்சம்.
இருபது லட்சம் ரூபா. இதுதான் விஜயோட கதை. அப்படியே மிதந்து பென்ஸ் காரில் கள்ளக்குறிச்சிக்கு போனார். கள்ளக்குறிச்சிக்கு போய் அப்படியே டபுள் ஏசி ஒரு அஞ்சு கோடி ரூபா லெக்ஸஸ் காரில் போனார். போய் எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு திரும்பி வந்துட்டார். அங்கே அப்பனும் செத்து போயிட்டான், ஆத்தாலும் செத்து போயிட்டான். ஒரு பதினாறு வயசு புள்ள, பதினாலு வயசு தம்பி, பன்னெண்டு வயசு தம்பி. இந்த குடும்பம் அவங்க கொடுத்த பத்து லட்ச ரூபா நிதியை சொந்தக்காரன் பூரா வந்து பிடுங்கிட்டு போயிட்டான். அந்த புள்ள சொல்கிறா, நான் எப்படி என் தம்பியை ரெண்டு பேரும் காப்பாற்றேன், எங்கள் அப்பனை குடி செத்து போயிட்டான், ஆத்தாள் குடி செத்து போயிட்டான், இந்த குடிசை தான் இருக்குது, பத்து லட்சம் அவ்வளோ பேர் பிடுங்கிட்டு போயிட்டான். நீ உண்மையான மனிதாபிமானியாக இருந்தால் ஒரு கோடி ரூபாய்க்கு வைரல்கள் வாங்கி கொடுக்குற நீ அந்த மூணு குழந்தைய தத்தெடுத்திருந்தீங்கன்னா உன்னை நான் உன் கட்சியில் நான் சேர்ந்துருப்பேன். கொஞ்சமாவது அதை பற்றி யோசிக்கிறதுக்கு நினைவு இருக்கா? மாலிக்கு கடத்தல் மாலிக்கினுடைய படகு விமானத்தில் அப்படி பார், அது கார், அப்படியே போயிட்டு குடிச்சிட்டு தள்ளாடி கீழே விழுந்து. அப்போ தலைவனுக்கான தகுதியை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த தலைவர்களை தான் பார்க்குறேன். ரெண்டு கிட்னியும் போயிடுச்சு, ரெண்டு சிறுநீரகமும் போச்சு, மூத்தர சட்டி சொட்டு சொட்டுன்னு உழுகும். ஒரு தலைவன் வாழ்ந்தானா இல்லையா? அந்த மண் இது. ஆ காமராஜ் செத்து போன பிறகு இந்த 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 களவாணி கருணாநிதி போய் பூட்டியாட்டான் அந்த ஆள் வீட்டை, வைடம் வைடூரியம் தங்கம் பால பாலமாக இருக்குது, பூட்டியா அந்த ஆள் வீட்டான்ட்டான். சீல் வச்சிட்டானுங்க. சீல் வச்ச பிறகு கந்த புத்தி கவுண்டுக்குள்ளேன்னு கருணாநிதி புத்தி இப்படித்தான் இருக்கும். ஒட்டச்சு பார்த்தா நூற்றி எண்பத்தேழு ரூபா பணம், ஒரு பழைய வேட்டி சட்டை, இதை தமிழ் தேடி பார்க்குறானுங்க. எங்கடா Swiss bank account, ஆ Dubai account எங்கே? ஒன்றும் இல்லை. இப்படி இப்படிலாம் வாழ்ந்தானா இல்லையா? அந்த ஆள் பாடி தூக்கிட்டு போகும்போது இயற்கையாகவே மழை பெஞ்சிட்டே போச்சு. எங்க அந்த ஊர்வலம் போற பகுதியிலுமா அதிசயம். நான் கடவுள் நம்பாத பெரியார் தொண்டை, காமராஜருடைய சவ ஊர்வலம் போன அந்த பகுதி முழுக்க வெயில்ல, அந்த பகுதி ரோடு மட்டும் மழை பெய்யுது. இது எப்படி அதிசயம்? நான் அதுக்குள்ள போக விரும்பல, அது விஞ்ஞானம். இப்படியெல்லாம் மனிதன் வாழ்ந்திருக்கான். இந்த பயலு என்னடான்னா முழுக்க இவன் ஒரு மாஃபியா, அவன் ஒரு மாஃபியா, அந்த மாஃபியா இவனுக்குமான சண்டை தமிழ்நாட்டில் அரசியல் களமா? ஆ ஆ ஒரு இதில் முப்பத்தஞ்சு ஒம்பது ஒம்பது லட்சம் பேர் பார்க்குறான், நாற்பத்தொம்பது லட்சம் பேர் பார்க்க, இது ஒரு இது ஒரு விவாதமா? ஆ காமராஜர் ஒம்போதரை வருஷம் ஜெயிலில் கிடந்தான். ஒம்போதரை ஆண்டு காலம் சிறையில் அடைபட்டு கிடந்தான், வெள்ளைக்காரன் சிறையில். இதை தான் வரலாறு இருக்கா, வந்திருக்கா? ஆ வேற வரலாறே வரல. அம்பேத்கர் போகாத ஊர் இல்லை. ஆ என்ன உலகத்தில் அதிகமாக படித்த ரெண்டு பேர் தான், ஒருவர் காரல் மார்க்ஸ், ஒருவர் அம்பேத்கர். நம்ம ஊர் ஆளியாக இருந்தாலும் ஆ நமக்காக போராடி இருக்கிறான். இப்படி எவனாவது யோசிச்சு பார்த்தானா? இல்லை. இதெல்லாம் அம்பேத்கர் போ கட்டு கட் அவுட்டை மட்டும் வச்சுக்குவான். அம்பேத்கர் கட் அவுட்டை சிவகார்த்திகேயனும் வைப்பான், விஜயும் வைப்பான். கட் அவுட்டு வைத்து அது யாருன்னு அடுத்து கேளுங்க. ஏதோ கட் அவுட் தான் என் கட்சி கட் அவுட், அவ்வளோதான். அம்பேத்கரை பற்றி, அம்பேத்கர் நூல்களை பற்றிய, அஞ்சலைம்மாள் நூல்களை பற்றி, பெரியார் நூல்களை பற்றியோ, ஜீவாவை பற்றியோ யாருக்கும் தெரியாது. ஜீவா கோயம்புத்தூர் பஸ் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பண முடிப்பை வச்சு குப்புறப்படுத்து கிடந்தாராம். ஏன் யாரும் போய் கேட்டிருக்கானே, எவனோ தூக்கிட்டு போயிட்டான். ஆ தொண்டன் கொடுத்த காசு இதை கொண்டு மெட்ராஸ் சேர்க்கணும். நான் பாட்டு இது பக்கத்தில் வச்சு தூக்கணும் எடுத்துகிட்டு போயிட்டான்னா அதனால என்ன பண்ணார் ஜீவா? அந்த ப அப்போல்லாம் என்ன இப்போ நாலனா எட்டனா அரைனா உரைனா தானே. இப்போ அந்த ப பை முடிப்பை போட்டு மேலே படுத்து தூங்கியிருக்காரு. திருட வரவன் தன்னை தள்ளி விட்டு தானே திருடணும். அப்போ இப்படியெல்லாம் தலைவன் வாழ்ந்துருக்கான். ஆ இதை பற்றி எவனா சொல்லிக் கொடுக்குறானா? இல்லை. ஒரு படத்துக்கு இரநூறு கோடி, ஆ ஐநூறு கோடி செலவு. ஏண்டா இவன் அஞ்சு ரூபா தாளை பார்க்காத தலைவன்லாம் வாழ்ந்த மண் இது. ஆ அனாதைகளை பிதைக்கிற இடத்துல கொண்டு போச்சு வச்சிருக்காங்க. எங்கே சொந்த இடம் கூட இல்லை, அனாதைகளை பிதைக்கிற சுடுகாட்டை தான் வட சென்னையில் நான் அந்த சுடுகாட்டை பார்த்தேன். ஜீவாவுடைய இடம். காரல் மார்க்ஸுடைய லண்டனில் சமாதி போய் பார்த்தேன். அனாதை போச்சு போகிற இடம் வழி, அங்கே வந்து எல்லாமே விலை யூதம் தான் அந்த சுடுகாட்டை போட்டு வச்சுருப்பான். ஹைகேட்ஸு சிமெண்ட்ரியில் தெருவில் பொழைச்சி வச்சுட்டு பொழைச்சிட்டு போயிட்டாங்க. யாரை? மார்க்ஸை. இப்படியான கருத்துக்கள் விஜய் ரசிகனுக்கு போயிருக்கா? இல்லை பராசக்தி விஜய் கா சிவகார்த்திகேயன் தகவலுக்கு போயிருக்கா? இல்லடான்னு கேட்டால் சிவகார்த்திகேயன் பொண்டா போய் சிவகார்த்திகேயன் இமான் பொண்டாடி தள்ளிட்டு போயிட்டாங்கிறான். இதான் பிரச்சனையே. அவன் என் குடும்பமே போச்சுடா, என்னடா ஆச்சு, நண்பனா பழகணும், என் பொண்டாடி தள்ளிட்டு போயிட்டான். இவர் அடுத்த முத முதலமைச்சருக்கான வேட்பாளரா
ஸோ சிவகார்த்திகேயனும் அடுத்த அரசியலுக்கு வரத்துக்கு தயாரா இருக்கிறாரு.
தயார். அவன் எவன் அடுத்த பொண்டாடி தள்ளிட்டு போறானோ அதான்டா எங்களுக்கு தகுதி, அதுதான் எங்களுக்கு தகுதி.
விஜய் கீர்த்தி சுரேஷ் ஓடி போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. ஏன் ஏன் கீர்த்தி சுரேஷை எங்கிட்ட தான் இருக்கணும். அஞ்சு வருஷம் எக்ரிமெண்ட் எம்ஜிஆர் போட்ட மாதிரி எக்ரிமெண்ட், எங்கேயும் போகக்கூடாது. பனையூர் பக்கத்துலேயே ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்து அங்கே இருக்குது. இதில் மாமன்னன் படத்தில் உதயநிதி தள்ளிட்டு போயிட்டார்.
உதயநிதி.
அதோட பார்த்து அப்புறம் தான் கட்சி ஆரம்பித்ததே. ஆ கட்சி எதுக்கு ஆரம்பித்தாங்க? கீர்த்தி சுரேஷை க நம்ம கட்டுப்பாடில் வச்சுக்க முடியல, திரிஷாவை வச்சுக்க முடியல, யாரையும் வச்சுக்க முடியல. இதுதானே அரசியல். வேற என்ன இருக்குது இவருக்கு அரசியல்? ஆ ஜெயலலிதாவால தான் திமுக உடைந்தது. ஆ எம்ஜிஆர் வச்சிருக்காரு, கல்யாணம் பண்ணாமல் வச்சிருக்காரு. கருணாநிதி மாற்றார் தோற்றத்து மல்லிகையும் வணக்கம் மனம் உண்டு. ஆராய்ச்சி எதில் ஆராய்ச்சி? இதுதான் திராவிட இயக்கம். வேற என்ன? ஆ ஜெயலலிதாவை யாரு பராமரிப்பது தான் திமுகவோட சண்டை. அண்ணா திமுக திமுக பிளந்தது அது அதனால தான். ஆ அப்போ இப்போ இப்போ யாருக்கு கீர்த்தி சுரேஷுக்காக விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இதை தவிர இவர்களோட நல்ல கொள்கைகளோ உயர்ந்த நோக்கங்களோ சிறந்த சிந்தனைகளோ பெரியாரிசமோ அம்பேத்கரிசமோ மார்க்சிசமோ ஜீவாயிசமோ இப்படி எவங்கிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. கோடம்பாக்கம் கழிசடைகள்கிட்ட போய் கழிவறைகள்கிட்ட போய் நீங்கள் நல்ல த தத்துவங்களையும் ஜீவாவையும் எப்படி தேட முடியும்? அதனால் வாய்ப்பே இல்லை.
ஸோ பொங்கலுக்கு இதுல எந்த படம் ஓடினாலும் அதுல பெரிய லாபம் சொசைட்டிக்கு கிடையாது.
ஆ இதுதான் உண்மை.